இசையமைப்பாளர், நடிகர், இயக்குனர், எடிட்டர் என பன்முக திறமையாளராக சினிமா துறையில் கலக்கும் vijay antony பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை இங்கு விரிவாக காணலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்து நான்காம் தேதி பிறந்தார் vijay antony. அவரது இயற்பெயர் பிரான்சஸ் antony சிரல் ராஜா ஆகும். திருச்சியில் இயற்பியல் பாடப்பிரிவில் பிஎஸ்சி பட்டம் பெற்ற அவர், லயோலாவில் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ் படித்துள்ளார். கல்லூரி படிப்பிற்கு பிறகு சொந்தமாக ஆடியோ ஸ்டூடியா நிறுவி சவுண்ட் இன்ஜினியர் பணியை தொடங்கியுள்ளார். ஏராளமான விளம்பரங்கள் மற்றும் டிவி நிகழ்ச்சிகளுக்கு பேக்கிரவுண்ட் மியூசிக் தயார் செய்துள்ளார். மீடியாவில் அக்னி எனும் பெயரில் வலம் வந்து கொண்டிருந்தார். இரண்டாயிரத்து ஐந்தில் எஸ் ஏ chandrasekhar இயக்கிய விஜயின் சுக்ரன் திரைப்படம் மூலம் இசையமைப்பாளராக vijay antony அறிமுகமானார். அக்னி பெயருக்கு அதிர்ஷ்டம் கிடையாது என கூறி vijay என்று எஸ் ஏ chandrasekhar தான் பெயரை மாற்றியுள்ளார். முன்னணி நடிகர்களுக்கு பல ஹிட் பாடல்களை அளித்த vijay antony சொந்தமாக தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். நான் படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்திட ஹீரோவாக நடிப்பதில் கவனம் செலுத்தத் தொடங்கினார். vijay antony நடித்ததில் pichaikaran படம் நாற்பது ரூபாய் கோடிக்கு மேல் வசூலை குவித்தது. இதைத் தொடர்ந்து pichaikaran இரண்டு படத்தை அவரே இயக்கி வெளியிட்டார். ஆனால் அப்படம் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியை சந்தித்தது. vijay antony அவர் நடித்த அண்ணாதுரை, திமிரு புடிச்சவன், கோடியில் ஒருவன், pichaikaran இரண்டு மற்றும் ரோமியோ ஆகிய படங்களில் எடிட்டராகவும் பணியாற்றியுள்ளார். vijay antony இரண்டாயிரத்து ஆறில் பாத்திமா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். அதில் மூத்த மகள் மீரா வீட்டிலேயே தற்கொலை செய்து கொண்டார். மகளின் மரணம் vijay ஆண்டனியை பெருமளவில் பாதித்தது.